ரமணர் கடைசியில் என்ன வச்சுருந்தார்? இருந்த பூணூலையும் அவுத்து விட்டார். ஒன்றும் வேணாம் எனக்கு பொருள், இந்த மாதிரி வெளிப்பொருளோ புறப்பொருளோ எல்லாம் இல்லாமல் அகப்பொருள் வேணும் எனக்கு, அகத்தை சுத்தம் பண்ணுன்னு ரமணர் வந்து அகத்தை சுத்தம் பண்ணி சுற்றி இறைவனை பார்த்துட்டு இன்றைக்கி ரமணர்னா அந்த ஆசிரமத்துக்கு போனால் அந்த தெய்வ புருஷர் வந்தார். அவர் எந்த கருங்காலி மரத்தை கட்டியிருந்தார், எந்த ருத்ராசம் போட்டிருந்தார், எந்த துளசி மாலை போட்டிருந்தார், எந்த கயிறை கட்டியிருந்தாங்கம்மா. ஞானிகள் எல்லா ஞானிகளையும் பாருங்கள். கண்ணுக்கு முன்னாடி வந்து நம்ம முன்னாடி இருந்த ரமணர், கண்ணுக்கு முன்னாடி வரலாற்றில் வந்தவர் வந்து பாம்பன் சுவாமிகள், ராமலிங்க சுவாமிகள், இதெல்லாம் வரலாற்றுக்குள்ள முந்தைய வரலாறுங்கும்போது பட்டணத்தார்லாம் வந்துடுறாரு. இவங்கெல்லாம் இவங்களுடைய ஜீவ சமாதிலாம் இன்றைக்கி சென்னையை சுற்றிலுமே இருக்குது.
இருக்கு சார்.
பட்டணத்தார் சமாதி இருக்குது, பாம்பன் சுவாமிகள் சுவாமி இருக்குது, ரமணர் மகரிஷியினுடைய இது வந்து tiruvannamalai யில் இருக்குது. இவங்க நம்ம காலத்தில் நாகரிக காலத்தில் வந்து பார்த்த சித்தர்கள், ஞானிகள். இப்போ இவங்கெல்லாம் இவங்க காலத்தெல்லாம் என்னதான் அப்படி ஒரு அவரை பார்க்க வந்தவங்களோ பெரிய தனவான்களோ யாருமே வந்துமா இவ்வளவு பரிகார பொருள்லாம் இறைவன் முன்னாடி வச்சதே இல்லை. இறைவனை நம்புறதுக்கு எவனாக இருந்தாலும் இந்த புற பரிகார பொருளை வச்சுருந்தானா பெரிய ஆபத்து.